இந்த தொகுதி எம்எல்ஏ நானு. எனக்கு தகவல் சொல்லாம நடத்துறது உங்களுக்கு அதிகாரம் யாரு கொடுத்தது? நீ யாரு இன்சார்ஜ்?
யாரும் ஈவினிங் இருக்கட்டுங்க.
நீ யாரு? நீங்க நீ என்ன பதவியில் இருக்கிற? இந்த அதிகாரம் யாரு உனக்கு கொடுத்தது? நீ தான் இங்க இது எப்படி பொறுப்பு அதிகாரி? நான் தொகுதி எம்எல்ஏ, எனக்கு தெரியாது எப்படி நடத்தலாம் கூட்டத்தை, எப்படி நடத்தலாம் கூட்டத்தை?
மன்னிப்பு அப்புறம்.
யார் இந்த அதிகாரம் உனக்கு கொடுத்தது? முதலமைச்சர் என்ன சொல்றாரு? எல்லா அதிகாரியும் கூட்டி வச்சு நடத்த சொல்றாரா இல்லையா? நீ எப்படி உன் விருப்பத்தை நடத்துற?
அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாநகராட்சிக்குட்பட்டு பகுதி வாரிய வார்டு உறுப்பினர்கள் மண்டல கூட்டம் நடைபெற்றிருக்குது. இந்த கூட்டத்தில் சேலம் மேற்கு எம்எல்ஏவான பாட்டாளி மக்கள் கட்சியின் அருள் ராமதாஸ் அவர்களை வந்து நிராகரிச்சுட்டு அவருக்கு அழைப்பு விடுக்காம அதிகாரிகள் வந்து இந்த கூட்டத்தை நடத்திய போது, அப்போது திடீரென பாட்டாளி மக்கள் கட்சியின் அருள் ராமதாஸ் அவர்கள் வந்து அந்த கூட்டத்துக்கு போறாரு. அங்கே போயிட்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்றும் பாராமல் ஏன் எனக்கு வந்து அழைப்பு விடுக்காம இந்த மாதிரியான கூட்டத்தை நடத்துறீங்க, முதலமைச்சர் இப்படி நடத்த சொன்னாரா, முதலமைச்சர் எல்லாரையும் அழைச்சி தானே நடத்தணும்னு சொல்றாரு, ஆனா நீங்க ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காரசார வாக்குவாதம் ஏற்பட்டிருக்குது. அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பகுதி மண்டல குழு தலைவரான உமாராணி அவர்கள் வந்து, அதாவது திமுகவை சார்ந்தவர், அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து நிராகரிச்சுட்டு இவங்களை வந்து இல்லாமலே அரசியல் பண்றதுக்காகவே செஞ்சிருக்கிறாங்க. அதாவது பொது பிரச்சனைகள், பொது திட்டங்களை வந்து செயல்படுத்தும் போது அனைத்து அதிகாரத்துக்குட்பட்ட அனைவரையும் அழைச்சி தான் பண்ணணுன்றது விதி. ஆனால் அதை மீறி அரசியலுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி வந்து நன்மதிப்பை கெடுக்கணுன்றதுக்காக அவங்களை நிராகரிச்சுட்டு உமாராணி என்பவர் வந்து இந்த கூட்டத்தை நடத்திருக்கிறாங்க. அந்த பகுதியில் பாமக தலைவர் அந்த அருள் ராமதாஸ் அவர்கள் வந்து அங்கே போறாரு. அங்கே போன உடனே பெரும் சலசலப்பு ஆகுது. அவர் என்ன சொல்றாரு பாருங்க, அதாவது இந்த பகுதியில் இருக்கிற இந்த பாலத்தை யார் கொண்டு வந்தது, நான் சட்டமன்றத்தில் சத்தம் போட்டு அதாவது கேள்வி கேட்டு நான் கொண்டு வந்த 3.5 கோடியில இந்த ரோடு யார் போட்டது, நான் 1.5 கோடியில இந்த திட்டத்தை நான் வாங்கிட்டு வந்தேன், ஆனா என்னை அழைக்காமலே நீங்களே பூஜை போட்டு நீங்களே தொடங்கிட்டு போயிடுறீங்க, என்ன நியாயம் இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காரசாரமா பேசியிருக்கிறாரு. இந்த செய்தி அனைத்து செய்தியிலையும் ரொம்ப வைரலா இப்ப போயிட்டு இருக்குது. ஆனா உண்மையிலேயே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியோட எம்எல்ஏ வந்து பொதுவாக அழைச்சி எல்லாரையும் அழைச்சி பண்ணுங்க அப்படின்ற கோரிக்கை வைக்கிறாரு. நியாயமான கோரிக்கையை தான் வச்சிருக்கிறாரு. ஆனால் இது போன்ற திமுகவுடைய மண்டல குழு உமாராணி, திமுகவை சேர்ந்த உமாராணி அவர்கள் வந்து செய்த அந்த செயல் வந்து கண்டிக்கத்தக்கது என சமூக வலைதளத்தில் ரொம்ப அதாவது கண்டிச்சுட்டு வராங்க. இது வந்து தவறு, இது போன்று நடைபெறக்கூடாது, திமுக தலைமை வந்து இது இவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பொதுமக்கள் வந்து கோரிக்கை வச்சுட்டு வராங்க. அந்த பகுதியில் இருக்கிற மக்களே வந்து முகசுளிக்கிற அளவுக்கு ஆயிருக்குது. ஏன் இப்படி மண்டல குழு தலைவர் இப்படி பண்றாங்க, ஒரு எம்எல்ஏ அழைக்கிறதுல என்ன இருக்குது, அவங்க நிதியில எவ்வளவோ திட்டங்களை இங்க கொண்டு வந்து கொடுக்குறாங்க, ஆனா அதையும் அரசியலுக்காக அவங்களை நிராகரிச்சுட்டு பண்றது வந்து தவறு அப்படின்ற மாதிரி மக்கள் பேசிக்கிறாங்க. உண்மையிலேயே அருள் ராமதாஸ் அவர்கள் வந்து அந்த பிரச்சனையை கையில் எடுத்து அவர் செஞ்ச அந்த செயல் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் மற்றவர்கள் இது போன்று செய்யக்கூடாது என்பதற்காக அவர் செஞ்சிருக்கிறாரு. பாராட்டக்குரிய ஒரு செயல்தான்.
இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்குவாங்க. தொடர்ந்து பார்த்த அனைவருக்கும் நன்றி. அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி.